பக்தரை காக்கும் பகலவன் மகனே, நித்தமும் உன்னை நான் துதிப்பேனே. காகம் ஏறும் கரியவன் நீயே, சோகம் நீக்கி அருளிடுவாயே. பக்தரை காக்கும் பகலவன் மகனே, நித்தமும் உன்னை நான் துதிப்பேனே. காகம் ஏறும் கரியவன் நீயே, சோகம் நீக்கி அருளிடுவாயே. மை என்னும் நிறத்தை உடையவன் நீயே, தைரியம் நெஞ்சில் கொண்டவன் நீயே. சரசரவென்று சடுதியில் வருக, சங்கடம் தீர்க்க நீயே வருக. உந்தருள் பெறவே உலகோர் முனைய, எண்ணில்லாத நலமே விளைய. ஈசன் பட்டம் சூடிய உன்னை என்றும் வணங்க நீ அருள்வாயே. யோகம் பல தந்து காப்பவன் நீயே, பாவம் விலக உனை பணிவோமே. கருணை காட்ட காரி வருக, கை தொழுவோமே சனியே வருக. அசுபகிரகம் என்றிருந்தாலும் முயற்சியும் பக்தியும் ஒருங்கே கொண்டு காசியில் நீயும் லிங்கம் அமைத்து ஈசனை நோக்கி கடுந்தவம் புரிந்தாய். அருந்தவம் அறிந்து சிவனும் தோன்றி விரும்புவதென்ன என்றே கேட்க மகிழ்வுடன் நீயும் ஈசனை பணிந்து மனதினில் இருப்பதை எடுத்துரைத்தாயே. உண்பது கோளில் உயர்ந்தவன் நான் என உலகம் உணர்ந்திட வேண்டும் என்றாய். ஈஸ்வரன் என்ற பெயரும் தன்னுடன் இணைந்திட வேண்டும் என்றுரைத்தாயே. பரமனும் உந்தன் கோரிக்கை ஏற்று அருள் புரிந்தார்.
கங்கை முடிமேலணிந்தன் உள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஓம் ஒன்பது கோள்களுக்கும் திருவடி விளக்கி வணங்குகின்றோம், திருவாய் விளக்கி வணங்குகின்றோம், திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் பகலவனே போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓம் சுந்தர பகவானே போற்றி. ஓம் வினைகளை களைபவனே போற்றி. ஓம் ஆயிரம் கரங்கள் கொண்டு எங்கள் அணைக்கும் கரியவானே போற்றி போற்றி. ஓம் திங்கள் பகவானே போற்றி. ஓம் பிங்களனே போற்றி. ஓம் சந்திர சத்குருவே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் திருவருள் அருள்வாய் பகவானே போற்றி போற்றி. ஓம் அங்காளனே போற்றி. ஓம் குறைவிலாது அருள்வாய் போற்றி. ஓம் மங்கள செவ்வாய் பகவானே போற்றி. ஓம் மலரடி மகிந்தா போற்றி. ஓம் அவதிகளை தீர்க்கும் அங்காளனே போற்றி போற்றி. ஓம் கல்வியை தரும் புத பகவானே போற்றி. ஓம் இன்னல்கள் தீர்க்கும் இறைவா போற்றி. ஓம் பொன்னடியானே போற்றி. ஓம் பதம் தத்தும் அருள்வாய் பன்னொழியானே போற்றி. ஓம் உதவியே அருளும் உத்தமா போற்றி போற்றி. ஓம் வியாழ பகவானே போற்றி. ஓம் குணமிகு வியாழ பகவானே போற்றி. ஓம் மனமுள்ள வாழ்வு அருள்வாய் குருவே போற்றி. ஓம் தோஷமின்றி கரித்து தருள்வாய் போற்றி. ஓம் பொன்னும் பொருளும் தரும் என் நிறைவா போற்றி போற்றி. ஓம் இனிய வாழ்வளிக்கும் வெள்ளி பகவானே போற்றி. ஓம் சுக்ரமூர்த்தியே போற்றி. ஓம் வக்ரமின்றி வரம் தருவாய் போற்றி. ஓம் வெள்ளி சுக்ர பகவானே போற்றி. ஓம் வித்தக வேந்தா போற்றி போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சனி பகவானே போற்றி.
ஓம் மங்களம் பொங்கு மனம் வைத்தருள்வாய் போற்றி. ஓம் சச்சரவின்றி சாகா நெறியினை தருவாய் போற்றி. ஓம் இச்சகம் வாழ இன்னருள் புரிவாய் போற்றி. ஓம் சனீஸ்வர பெருமானே போற்றி போற்றி. ஓம் ராஜயோகம் தரும் ராகு பகவானே போற்றி. ஓம் அரவனும் ராகு ஐயனே போற்றி. ஓம் ராகு கனி ரம்யா போற்றி போற்றி. ஓம் கேது தேவனே திருவருள் புரிவாய் போற்றி. ஓம் கீர்த்தி திருவே பாதமே போற்றி. ஓம் பாவம் பழி போக்குவாய் என் ஐயனே போற்றி போற்றி. ஓம் வேறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஓம் ஒன்பது கோள்களுக்கும் அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி மலர்கள் உகந்தளிக்கின்றோம்.
ஓம் வேயுருதோழி பங்கன் முடமுண்ட கண்டன் வீணை தடவி ஆசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஓம் சங்கரன் வசிக்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவன்றி சாகாயங்கள் பெருமானே போற்றி போற்றி.
விளக்கில்.
ஓம் வேயுருதோழி பங்கன் முடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணதடவி.
மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஓம் ஓம் ஓம். போற்றி போற்றி சனி பகவானே திருத்தாள்கள் போற்றி போற்றி. ஓம்.
ஓம் சுஜீவனம் திருப்பேடியம் தயாராய திருப்பேடியம் நைனிகாய திருப்பேடியம் நைனிஷாய திருப்பேடியம். ஓம் விமலச்சந்திரனும் திருப்பீடிய பூசம் சரண்யாய திருப்பீடிய சதியனஞ்சித்வம் கன்சிகாய திருப்பீடிய புன
எண்ணிய எண்ணமெல்லாம் திண்ணமதாக சனி பகவானின் இடையூறுகள் நீங்க பெற்று திருவருளும் ஒருவரும் ஐந்தே நிறைவாக கைகூடவே. அடியார்கள், உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு பிடித்திருக்கின்ற இந்த சனி பகவானுடைய இடையூறுகள் எல்லாம் நீங்க பெற்று நிறைந்த நிம்மதியான அமைதியான ஆனந்தமான வாழ்வை சனி பகவான் தர வேண்டும் என்று இந்த வேளையிலே அடியார்கள் மனதார வேண்டி இங்கே போற்றி சொல்லும்போது அடியார்கள் நீங்களும் சனி பகவானே போற்றி என்று மனதார வேண்டி வணங்கப்படும். ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சனி பகவானே போற்றி. ஓம் மங்களம் அருளும் சனி பகவானே போற்றி. ஓம் காலச்சக்கரத்தை பிடித்து செல்பவனே போற்றி. நீலமேனியனே போற்றி. ஓம் காகவாகனத்தில் பவனி வருபவா போற்றி. ஓம் தோற்றப்பிரியனே போற்றி. ராசிக்கதிபதியானவனே போற்றி. ஓம் சுக்கிரனையும் சூரியனையும் நண்பனாய்க் கொண்டவா போற்றி. ஓம் அனுசக்தி அதிபதியானவனே போற்றி. ஓம் கிரகத்தில் ஏழாம் இடத்தில் இருப்பவா போற்றி. ஓம் ஈஸ்வரனாய் திகழ்பவனே போற்றி போற்றி. ஓம் ஈடிணை இல்லாதவனே போற்றி. ஓம் பயங்கரமாய் பிடிப்பவனே போற்றி போற்றி. ஓம் தருணத்தில் காப்பவனே போற்றி போற்றி. ஓம் காகவாகனம் ஏறியவா போற்றி போற்றி. ஓம் நினைத்தவரம் தருபவனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் மங்களம் தருபவனே போற்றி. ஓம் கருணை மனதோடு காத்திடும் ஐயா போற்றி. ஓம் பாகவாகனா கருணை காட்டிடுவாய் சனி பகவானே, நின் பாதக்கமலங்கள் போற்றி ஐயனே போற்றி போற்றி. ஓம் முனிவர்கள் ஏவரேளமுடமூர்த்திகள் மனிதர்கள் வாழ்வு மகிமையை எல்லாதுண்டோ கனிகுல தெய்வம் நீயே அதிசயேகாரணம் சனியனே உனை துதிப்போம் சமயனற்கருள்வாய் நீயே. ஓம் சனி பகவானின் இடையடிகளுக்கு அடியார்கள் இயக்கமலங்கள் எழுந்து கோடான கோடி
ஓம் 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 சனி பகவானே வருக வந்திருக்கவே. ஓம் காகவாகனே வருக வந்திருக்கவே. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சனி பகவானே வருக வருக வந்திருக்கவே. ஓம் ஓம் சனி பகவானே பெற்று திருவருளும் திருவருளும் அமைந்து ஓம் சனி பகவானே வருக பெற்று திருவருளும் திருவருளும் அமைந்து ஓம் ஓம்
திங்கள் கங்கை மேலே அணிந்த குலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரதற்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
இந்த பஞ்சால அப்படி வாங்க. ஐயா, மற்ற பஞ்சால பஞ்சால மற்ற கமலத்தில் சுத்தம் ஆஞ்சநேயர் மற்ற. தயவுசெய்து அடியார்களே, சனீஸ்வரனுக்கு பூ போட்டு இப்படி வாங்க, இந்த பக்கத்தால வாங்க, அண்ணா உள்ளுக்க போக சொல்லுங்க. வாங்க, போட்டு பூ போட்டு கும்பிட்டு கொள்ளுங்க. சனீஸ்வரனை தொடாம கும்பிட்டு கொள்ளுங்க.
அப்பனே சனீஸ்வரா, சனி பகவானே, எல்லா பாவத்தை அப்பா.
அப்படி அப்படி சுத்தி வாங்க.
வேணாம், இதில் விளக்கு எடுக்க வேணாம்.
புட்டு எடுத்தார ஒரு குசினிக்கு குசினிக்கு ஃபுட்டு அள்ளி போட்டு ஒரு ஒரு
சொல்லியிருக்கலாம் நான் அதில் போய்.
ம் பார்த்தேன்னா உங்களை காண இல்லை.